கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறா, எதனால உந்தப்பட்டு இந்த ஜீவாத்மாக்கள் தவறு செய்யறாங்க, இது வாசனைகளாலேயா இல்ல பகவானாலேயா அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. ஸ்ரீ பகவான் வாச்ச காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாசனோ மகாபாத்மா வித்தியேன மிக வைரினம். அர்ஜுனா, இந்த உலகத்தில் நாம் பாவம் செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். என்னன்னது? காம ஏஷ குரோத ஏஷ, காமம் கோபம் அப்படின்னு ரெண்டு விஷயம். இது ரெண்டுக்கும் அடிப்படை என்ன தெரியுமா? ரஜோகுண சமுத்பவ, ரஜோகுணம் அப்படிங்கிறது. எப்ப ஒருத்தனுக்கு இந்த ரஜோகுணம் அப்படிங்கிற தலை தூக்குதோ அதனால என்ன வருமா? ஒருத்தனுக்கு காமம் அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும். காமம் அப்படின்னா என்னது? ஆசை சொல்லி சொல்றோம். இந்த ஆசையினாலையும் தீராத ஆசை அப்படிங்கிறது கோபமா மாறிடும். இந்த ரெண்டு குணங்கள் தான் ஒருவன் தவறு செய்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாசனஹ. மகாசனஹ அப்படின்னா பெரிய நாசத்தை உண்டுபடுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றார். மகாசனஹ மகாபாப்மா, பெரிய பாப்பி இது, இது பெரிய பாவத்தை நம்ம கொண்டு போய் விட்டுருவான். வித்தியன மிக வைரினம், வித்தியன அப்படின்னா புத்தி இருக்கவங்க கூட என்ன பண்ணும், இது மாத்திரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காமத்தை எப்படி நம்ம வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னா, காமத்தையும் கோபத்தையும் நம்ம எப்படி வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னா சத்துவகுணத்துக்கு வர்றதுனால. ரஜோகுணத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வாழ்க்கையை சத்துவகுணத்துக்கு கொண்டு வர முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய காமத்திற்கு அளவே கிடையாது, நம்முடைய ஆசைக்கு அளவே கிடையாது. இந்த உலகத்துல எவ்வளவு கொடுத்தாலும் நம்மளுக்கு போதவே போதாது. எத் எத் பிருத்திவ்யாம் விரஹி யாவம் ஹிரண்யம் பசவஹ ஸ்திரியஹ நாலாம் ஏகஸ்ய தத் சர்வம் இதி மத்வா சமம் பிரஜேத் அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. இந்த உலகத்துல ஒரே ஒரு ஆளை நிக்க வச்சு அந்த ஒரு ஆளுக்கு நீங்க என்ன பண்றீங்க, மொத்த உலகத்தையும் தங்கத்தால் நிரப்பி அவருடைய முட்டி வரைக்கும் தங்கத்தை நிரப்பி கொடுத்துறீங்க. இந்த முட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய தங்கம், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தங்கம் உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அவன் அதுக்கு மேல கொஸ்டின் கேட்பானா, ஏன் சார் முட்டி வரைக்கும் நிரப்பி கொடுத்துருக்கீங்க, ஏன் முழங்கால் வரைக்கும், ஏன் என்னுடைய தொடை வரைக்கும் நிரப்பி கொடுக்க வேண்டியதுதான் சொல்லி கொஸ்டின் கேட்பானா. அப்படி அவனுக்கு என்ன கிடைக்காது அப்படின்னா, எவ்வளவு கொடுத்தாலும் அவனுக்கு என்ன கிடைக்காது, அதுல திருப்தியே கிடைக்காதான். அப்படிப்பட்ட காமம் தான் இந்த உலகத்துல இருக்கு. நம்முடைய ஆசைக்கு எல்லையே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் சோ அப்படிப்பட்ட எல்லை இல்லாத காமத்திற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறார். பொதுவா நம்மளுக்கு ஒரு எதிரி அப்படின்னு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம், அந்த எதிரியை நான்கு விதமா நம்ம டீல் பண்ணணும். என்னென்னது? சாம, தான, பேத, தண்டம் அப்படின்னு சொல்றோம். சாமம் அப்படின்னா சமாதானம். காமத்து கூட நம்முடைய ஆசைக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சமாதானம் பண்ணவே முடியாது, சமாதானத்துக்கு ஒத்து வரவே வராது. பேதம், அதை பிரிச்சு விட்டுடலாமா அப்படின்னா ஆசைக்கு எது மூல மூலமா இருக்கு அப்படின்னா நம்முடைய மனசு, மனசை பிரிச்சு விட்டுடலாமா அப்படின்னா அதுவும் நடக்க நடக்கமா ரெண்டும் ஒட்டிக்கிட்டே இருக்கு.
அதுக்கப்புறம் தானம். ம், தானம்னா அது கேட்கறதெல்லாம் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா கொடுக்க கொடுக்க அது இன்னும் அதிகம் தான் கேட்டே இருக்கு. எப்படி நெருப்பு இருக்குமோ, நெருப்புல நீங்க என்ன பண்றீங்க, எவ்வளவுதான் எவ்வளவு திங்ஸா போட்டாலும் என்ன ஆகணும், அது இன்னும் கபகபன்னு கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு தான் இருக்குமே தவிர நெருப்பு அணைய போறது கிடையாது. ஸோ அதனால இந்த ஆசையை நீங்க திருப்திப்படுத்தினாலும் அணைய போறது கிடையாது. ஆசையை நீங்க திருப்திப்படுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் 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 கேட்டுதான் இருக்கும். எப்படி ஒரு அடி இல்லாத ஒரு பாத்திரத்தை போன்றது. அஹ் ஒரு பாத்திரத்துக்கு அடியே இல்லை, நீங்க எவ்வளவு ஊத்துனாலும் என்ன ஆகும், அது பாட்டும் கீழே போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், அது நிரம்பவே நிரம்ப போறது கிடையாது. அது போல அடியற்ற ஒரு பாத்திரத்தை போன்றதான் நம்முடைய ஆசைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த காமத்தை நாம் அனுபவிச்சு தீர்க்க முடியாது. இந்த காமத்தை நாம் என்ன பண்ணணும், தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லி கொடுக்குறாரு. சரி, இந்த காமங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா மூன்று விதமா இந்த காமங்கள் இருக்கா. இந்த ஆசை அப்படிங்கிறது மூன்று விதமா இருக்கா. தூமேனா உரியதே அக்னிர் யதாதர்ஷோ மலேனச்ச யதோல்பேனோ விருத்தோ கர்ப்பஸ் ததா தேனேவம் ஆவர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஆசை எப்படி இருக்கு, நம்மளுக்கு மூன்று விதமா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. எப்படி எப்படி நெருப்பானது புகையினால கவரப்பட்டிருக்கோ, எப்படி வந்து அஹ், கண்ணாடியான தூசினால கவரப்பட்டிருக்கோ, எப்படி வந்து ஒரு சிசுவானது கர்ப்பத்தினால கவரப்பட்டிருக்கோ, அதை போல காமம் அப்படிங்கிறது மூன்று விதமா இந்த ஜீவாத்மாக்களை கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். காமம் அப்படின்னா தேவையற்ற ஆசை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று உதாரணங்கள் எதை சொல்லி எதை சொல்லுது அப்படின்னா, புகை, நெருப்பு. நெருப்பை வந்து புகை கொஞ்சமா கவர்ந்திருக்கும், கொஞ்சமா மூடி இருக்கும். கொஞ்சம் நீங்க மூடினீங்கன்னா என்ன ஆகும், நெருப்பு கபகபன் பத்திட்டு எரிய ஆரம்பிக்கும். இது எப்படிப்பட்டவங்க அப்படின்னா சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய மக்களை போன்றவர்கள். சத்துவகுணத்தில் இருக்கவங்க கொஞ்சம் இந்த மாயையில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஞானம் கொடுத்தா போதும், அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே டக்குன்னு ஆன்மீகத்துக்கு வந்துடுவாங்க, பக்தி சேவையில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. இது சத்துவகுணத்தில் இருக்கக்கூடிய காமம். ரெண்டாவது ரஜோகுணம். இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா கண்ணாடியும் தூசியும் போல. கண்ணாடி மேல தூசி பட்டது அப்படின்னா என்ன பண்றோம், கிளீன் பண்றோம். கிளீன் பண்ணிட்டு விட்டா என்ன ஆகும், மறுபடியும் நாலு நாள் கழிச்சு மறுபடியும் தூசி வர ஆரம்பிச்சு மறுபடியும் கிளீன் பண்ணணும். அப்ப என்ன பண்றோம், ரெகுலரா கிளீன் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அதான் இங்க ஆஹ் சொல்றாரு, ஒருவர் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரஜோகுணத்தில் இருக்கவங்க என்ன பண்ணணும், தொடர்ந்து அவங்க எப்பயுமே இந்த பக்தி சேவையில தொடர்ந்து ஈடுபட்டே இருக்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், அவங்களால கிளீனாக இருக்க முடியும். இது ரெண்டாவது வகையான காமத்தை பத்தி பேசுறாரு. இது மனிதர்களுக்கு பொருந்தும். முதல்ல சொன்னது தேவர்களுக்கு பொருந்தும், இது மனிதர்களுக்கு பொருந்தும். மூன்றாவது என்ன தெரியுமா, கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுக்களை போன்று. கர்ப்பத்துக்குள்ள ஒரு சிசு இருந்து அப்படின்னா அந்த கர்ப்பத்துக்குள்ள இருக்க சிசு நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அது உள்ளேயே தான் கடந்துட்டு இருக்கும். அதை வெளில கொ- வெளில நம்மளால பார்க்கவும் முடியாது. அது வெளில வந்தா அதை அதுவே கர்ப்பத்துல இருந்து வெளில வெளில வந்தா ஒழிய அதை நம்மளால பார்க்க முடியாது. சோ இது வந்து மிருகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா பத்தி சொல்லுது. சோ மிருகங்களுக்குள்ளாரையும் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாக்களுடைய புத்தியானது முழுமையா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆசையால கவரப்பட்டிருக்கு. அது அதுகளுக்கு தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயம் புரிய போறதே கிடையாது. எப்படி கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு வெளில தெரியவே தெரியாது, அது போல அந்த மிருகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு தான் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்தை புரியவே புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை இந்த ஆசையானது மூன்று விதமா என்ன பண்ணிருக்காங்க, கவரப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதை மூணு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெருப்போட நெருப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்ன இருக்கும், புகை அப்படின்னு இருந்துட்டே இருக்கும். அது போல நாம் இந்த உலகத்துல வாழக்கூடிய நாட்கள் வரைக்கும் கண்டிப்பா ஆசை இருந்துகிட்டே இருக்கும். தப்பான ஆசை நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஆசை இல்லாம இருக்கவே முடியாது. ரெண்டாவது சொல்றாங்க, எப்படி வந்து கண்ணாடி மேல இருக்கக்கூடிய தூசி, கண்ணாடி மேல இருக்கக்கூடிய தூசி என்ன பண்ணும், தினசரி ஒருத்தர் கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். அதே போல நாம என்ன பண்ணணும், நம்முடைய மனசை தினசரி கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி? அதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மனஹ திராயதி இதி மந்திரஹ. எந்த ஒரு பொருளானது நம்முடைய மனசை சுத்தப்படுத்தும் அதுக்கு பேர் மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ மந்திரத்தினால இந்த மாதிரி என்ன பண்ணலாம், மந்திர ஸ்நானத்தினால நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கலாம். வெளியில என்ன பண்றோம், ஜலஸ்நானத்தினால உடம்பு சுத்தப்படுத்திக்கிறோம். மனசு சுத்தப்படுத்தல, ஏன்னா மனசுதான் அதிக கலங்கத்தோட இருக்கு. மனசு சுத்தப்படுத்தல அப்படின்னா மனசு கெட்டு போயிடும். உடம்பு சுத்தப்படுத்தல உடம்பு கெட்டு போயிடும், நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். மனசு சுத்தப்படுத்தல என்ன ஆகும், மனசு கெட்டு போயிடும். இன்னைக்கு எல்லாருக்கும் மனநோய் தான் அதிகமா இருக்கு. யார் கேட்டாலும் டென்ஷன், டிப்ரெஷன், டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், ஒன்றும் முடியல. என்ன காரணம்? மனசுல அவ்வளவு அழுக்கு இருக்கு. அந்த அழுக்கை யாரும் கிளீன் பண்றதே கிடையாது. ஸோ அழுக்கு என்ன பண்ணணும், தினசரி கிளீன் பண்ணணும். என்ன பண்ண முடியும், என்ன கிளீன் பண்ணலாம்? ஏரியல் இருக்கா, சர்ஃப் இருக்கா, லைஃப் பாய் சோப் இருக்கா, என்ன இருக்கு மனசை கிளீன் பண்றதுக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. என்னது? மந்திரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மந்திரம் என்ன பண்ணும், மனசை கிளீன் பண்ணுமா. அதெல்லாம் போக போக நம்ம கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ அப்ப என்ன பண்ணணும், இந்த காமத்தை, இந்த ஆசையை நம்ம என்ன பண்ணணும், தினசரி கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். தினசரி நமக்கு தேவையில்லாத ஆசைகள்லாம் மனசுல வந்து உட்காந்துட்டு தான் இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம். சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணுங்க, அந்த குழந்தைகளுடைய மனசை கிளீன் பண்றதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுங்க. மூன்றாவது என்ன தெரியுமா, நம்ம ஆசையை கிளீன் பண்ணணும்னு நினைச்சாலுமே கூட கடைசியில கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு அது வெளில வந்தாதான் அது முழுவதுமாக நம்மையுடைய கருணையை சார்ந்து இருக்கு. அதே போல நாம் இந்த காமத்திலிருந்து, இந்த ஆசையிலிருந்து வெளில வரணும் அப்படின்னா நாம் முயற்சி செய்யலாம், தொடர்ந்து முயற்சி செய்யலாம். ஆனா கடவுளுடைய கருணை அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நம்மளால இருந்து வெளில வர முடியாது. அப்ப பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ இப்படியாக இந்த ஆஹ் ஆழமற்ற, இந்த அடியற்ற இந்த ஆசை அப்படிங்கிறது தான் நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எல்லா விதமான தவறான செயல்களுக்கும் காரணமா இருக்கிற அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு இந்த ஆசை எங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னா, ஆவர்த்தம் ஞானமேன ஆவர்த்தம் ஞானம் ஏதேன ஞானினோ நித்தியமேன காமரூபேன கௌந்தேய துஷ்பூரேன அனலேனச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகத்துல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு எதிரி யார் தெரியுமா? நம்முடைய ஆசை மட்டும்தான். தேவையற்ற ஆசை தான். ஆசையே கிடையாது, தேவையற்ற ஆசை, ரொம்ப அற்பமான ஆசை. ஒரு பள்ளி மாணவனுக்கு எது பெரிய எதிரி? அவனுடைய தேவையற்ற ஆசைதான். ஒரு இளைஞனுக்கு, ஒரு வேலை செய்யக்கூடிய நபருக்கு என்ன ஒரு பெரிய எதிரி? அவனுடைய தேவையற்ற ஆசைகள். ஒரு ஆணுக்கு தேவையற்ற ஆசை, ஒரு பெண்ணுக்கும் தேவையற்ற ஆசை, ஒரு ஆஹ் ஒரு சன்னியாசிக்கும் அவனுக்கு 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 தேவையற்ற ஆசைகள் என்ன பண்ணுது? அவனுக்கு பெரிய ஆஹ் ஆஹ் எதிரியா இருக்கு. அதனால இந்த உலகத்தில் நாம் எதிரிகளை தேடி போக தேவையில்லை. நமக்கு எது தேவையில்லையோ அந்த மேல ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு பெரிய எதிரின்னு சொல்லி சொல்றார். அதான் என்ன சொல்றாரு, இந்த காமத்தை என்ன, இந்த காமம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் கூட அணையாத நெருப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க போட போட அது இன்னும் எரிஞ்சுட்டு தான் இருக்கும். இந்திரியாணி மனா புத்தி அஸ்யாதிஷ்டானம் உச்சதே ஏதே ஞான வித்தியாச ஞானமாவர்த்திய தேகினம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த காமமான எங்க தெரியுமா இருக்கு? நம்முடைய புலன்கள்ல இருக்கு, நம்முடைய மனசுல இருக்கு, நம்முடைய புத்தியில இருக்கு. இப்படி இந்த காமம் எல்லா இடத்துலயும் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏன்னா எதிரி எங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதை வீழ்த்த முடியும். நம்முடைய புலன்கள்லயே உட்கார்ந்துட்டு இருக்கு, மனசுலயும் உட்கார்ந்துட்டு இருக்கு, புத்திலையும் உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா என்ன பண்ணும் அப்படின்னா, தஸ்மாத்வம் இந்திரியாநாதோ நியம்ய பரதர்ஷப பாபானம் பிரஜகிஷ்யேனம் ஞான வித்யா நாசனம். இதற்கு என்ன தெரியுமா பண்ணும்? இந்த ஆசையில இருந்து வெளில வரணும். என்ன தெரியுமா பண்ணும்? முதல்ல பண்ண வேண்டிய விஷயம், இந்திரியத்தை சின்ன வயசுல இருந்து என்ன பண்ண, நீ சரியா உபயோகப்படுத்த தெரிஞ்சுக்கோ. ரெகுலேட்டட் லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெகுலேட்டட் லைஃப் இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே நம்ம சரியான வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னு என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து வெளில வர முடியும். அதே போல ரெண்டாவது, ஆத்மாவுடைய குணங்களை தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம என்ன பண்ண முடியும், இந்த ஆசை, தேவையற்ற ஆசைகள் இருந்து வெளில வர முடியும். மூன்றாவது, பக்தர்களுடைய சங்கம் வருது அப்படின்னு நம்ம எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமா இந்த காமத்திலிருந்து வெளில வர முடியும். நான்காவது, பகவான் கிட்ட தொடர்ந்து செய்யக்கூடிய பிரார்த்தனை. பகவான் கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய தேவையற்ற ஆசைகளை எடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், பகவான் கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கணும். இந்த நான்கு வழிகளை பின்பற்றும் சொல்லி சொல்றார். முதல் வழி என்னது, நம்முடைய புலன்களை ஆரம்பத்திலிருந்தே சரியா கொண்டு வந்துடணும். ரெண்டாவது வழி என்னது, ஆத்மாவை பற்றி உணர்வதற்கான ஞானத்தை பெறணும். மூன்றாவது வழி என்னது, பக்தர்களுடைய சங்கத்திலேயே இருக்கணும். நான்காவது வழி என்னது, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இது செஞ்சோம் அப்படின்னு என்ன பண்ண முடியும், நம்மளால கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆசை அப்படின்ற விஷயத்துக்கு வெளில வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏவம் புத்தே பரம் புத்வா சம்ஸ்தப்யாத்மானம் ஆத்மனஹ ஜகிஷத்ரும் மகாபாகோ காமரூபம் துராசதம். இப்படியாக என்னுடைய நான் சொல்லிக் கொடுத்த இந்த ஞானத்தை ஏவம் புத்வா அப்படின்னா நான் சொல்லிக் கொடுத்த இந்த விஷயத்தை ஞாபகம் செய்து கொண்டு, ஏவம் புத்தே பரம் புத்வா உயர்ந்த ஞானத்தை கொண்டு, சம்ஸ்தப்யாத்மானம் ஆத்மனஹ உன்னுடைய ஆத்மாவில் நிலை பெற்ற ஞானத்தோடு, ஜகி சத்ரும் உன்னுடைய சத்ருவை நீ வெற்றி கொண்டு வா. சத்ருனா என்னது, உன்னுடைய எதிரியை நீ வெற்றி கொண்டு வா. மகாபாகோ காம ரூபம் துராசதம், காமம் அப்படின்ற ரூபத்தில் இருக்கக்கூடிய, ஆசை அப்படின்னு ரூபத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய மிக பெரிய பெரிய எதிரி என்ன பண்ணு, உன்னுடைய ஞானத்தினால வெற்றி கொண்டு வா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார்.
இப்படியாக நம்மளுக்கு மூன்றாம் அத்தியாயம் அப்படிங்கிறது இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கிறார். என்ன சொல்லி முடிக்கிறாரு? அசக்தியா லோகரக்ஷாயே குணே சாரோப்பிய கர்த்திருதாம் சர்வேஸ்வரேவா நிஸ்யோக்தா திருத்தியே கர்ம காரியதா அப்படின்னு சொல்லிட்டு பற்றில்லாம கடமை செய்யணும். அதே போல லோகரக்ஷாய மற்றவங்களுக்கு நன்மை பயப்பதற்காக கடமை செய்யணும். மற்றவங்க நன்மை பயப்பதற்காக என்னது? மற்றவங்களுக்கு உதாரணத்திற்காக கடமை செய்யணும். எனக்கு பற்றில்லை சார், ஆனா என் கடமையை பண்றேன். காரணம் என்னது? அப்பதான் மற்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆஹ் இப்ப டாடா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? டாடா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார், டாடா ஓனர் இருந்தார் இல்லையா? ரத்தன் டாடா அப்படின்றவர். உண்மையில அவர் வந்து வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிட்டு, ரொம்ப வயசான மாறிட்டார். அவருக்கு தேவையான சொத்து இருக்கு, அவர் வந்து எந்த வேலையும் செய்யணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தினசரி அவர் ஆஃபீஸ்க்கு போவாரு, தன்னுடைய டியூட்டியை பண்ணுவார். எதற்கு தெரியுமா? அவர் பண்ணாதான் அடுத்தவங்க அவங்க அவங்கள பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிளரியா இருக்கிறதுக்காக தன்னுடைய கடமையை பண்ணார், தனக்காக பண்ணல. ஸோ நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, நமக்கு பற்றுதலே இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்கறதுக்காக நம்முடைய கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மையில நம்மளுக்கு எல்லாம் பற்றுதல் இருக்கு. ஸோ நம்ம நம்ம கடமையை நம்ம சரியாக தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்படியாக நம்மளுக்கு இந்த மூன்றாம் அத்தியாயம் அப்படிங்கிறது கர்மயோகம் அப்படிங்கிற விஷயம்.